ஒரு சில வண்டியோட ஒன் லிட்டர் மைலேஜ் என்னோட ஹாஃப் லிட்டர் மைலேஜ்ரா அப்படின்னு சொல்லி அடிச்சு பேசுது. Two twenty C C twenty horse power match பண்ணுதுங்க. அழகாக ஒரு டுவெண்ட்டி ஃபைவ்லாம் தருது ஹாஃப் லிட்டர் பெட்ரோல். இன்னுமே அடைக்கல, போயிட்டு தான் இருக்கு.
Welcome back guys, நான் உங்கள் சிவா. நீங்கள் பார்த்துருக்க Mighty hp. நீங்கள் நம்ம சேனலில் பார்க்க போகிறது பஜாஜ் டூ டுவெண்ட்டி எஃப். இவனை டூ டுவெண்ட்டி எஃப்னு சொல்கிறத விட கள்ள பையன்னு சொல்லலாம். பல யங்ஸ்டாரோட மனசை வந்து திருடின ஒரே பைக் இவனாக தான் இருப்பான். இதை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். கண்டிப்பாக ஒரு மைலேஜ் டெஸ்ட்டுமே நான் பண்ணுவேன். ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பிஃபோர் that ஒரு சினிமேட்டிக்கோட வீடியோ நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம் கைஸ். வெல் நம்ம ஃப்ரண்ட்லேருந்தே பார்த்தலாம். ஃப்ரண்ட்லேருந்து பார்க்கும்போது ஃபஸ்ட்டு அட்ராக்ட் ஆகிறது உங்களுக்கு தெரியும், பல பலன்னு ஒரு தட்டு தெரியுதா? இது ஃப்ரண்ட் டிஸ்க். ஃப்ரண்ட் டிஸ்க்கை பொறுத்த வரைக்கும் வந்து டூ எயிட்டி எம்எம் இருக்குது, டூ பர்சன்ட் கலிபரில் இருக்குது. பிரேக்கிங் வந்து நல்லாவே இருக்குங்க. பேக் பிரேக்கை விட ஃப்ரண்ட் பிரேக் நல்லா இருக்குது. பேக் பிரேக் ஒரு தேர்ட்டி பர்சன்ட் வச்சுக்கலாம். ஆல்சோ இந்த வீலை பொறுத்த வரைக்கும் seventeen inch wheel, nineteen inch tyre இருக்குது. அப்படியே வந்து நம்ம ஃப்ரண்ட்டில் பார்த்துட்டா ஃபுல் அண்ட் ஃபுல் இங்கே வந்து ஹாலஜன் செட்டப் தான் இருக்குது. Headlight, high beam, low beam everything வந்து ஸ்டில் இப்போவுமே ஹாலஜன் தான். பட் லோ பீமில் வந்து உங்களுக்கு ப்ரொஜெக்டர் வரும். இண்டிகேட்டர் பொறுத்த வரைக்குமே வந்து உங்களுக்கு பிஃபோர் that இந்த வண்டி லான்ச் பண்ணும்போது எந்த மாதிரி இருந்துச்சோ அதே செட்டப் தான் இப்போவுமே ஹாலஜனில் தான் இருக்குது. நம்ம எல்இடி பல்ப் வேணால் மாற்றிக்கலாம். பட் அவங்க அவங்களே அப்டேட் பண்ணி கொடுத்துருந்தா நல்லா இருந்திருக்கும். இப்போ வர வண்டியெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஆர்எஸ் டூ ஹண்ட்ரட்லாம் எல்இடி இண்டிகேட்டர்ஸ் வருது. ஃபஸ்ட்லேருந்தே எல்இடி தான் வருது. பட் அதே மாதிரி இங்கேயும் கொஞ்சம் அப்டேட் பண்ணியிருந்தா கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். அதை அவங்க மிஸ் பண்ணிட்டாங்கன்னு எனக்கு ஒரு ஃபீல் இருக்குது. எஸ், அப்படியே நம்ம வந்து சென்டர் செக்ஷன் வந்துட்டா ஃபஸ்ட்டு இங்கே ஹை ஹை கேச்சிங்காக தெரிய ஒரு விஷயம் நீங்கள் பார்க்கலாம். டூ டுவெண்ட்டி எஃப் அவங்க இதை கொஞ்சம் ஹைலைட் பண்ணி காமிக்கிறனால இந்த மாதிரி ஸ்டிக்கரிங் பண்ணியிருக்காங்க. இதுவுமே நல்லா இருக்குது. எஸ், டேங்கை பொறுத்த வரைக்குமே ஃபிஃப்டீன் லிட்டர்ஸ். டேங்கை பற்றி சொல்லணுன்னா பஜாஜில் ஸ்கேம் பண்ணாங்களா இல்லை பெட்ரோல் பங்க்கில் ஸ்கேம் பண்ணாங்களா எனக்கு தெரில. ஆக்சுவலி இதில் வந்து எயிட்டீன் லிட்டர் ஃபுல்லாக கேட்ச் ஆகுது. நான் ஒரு டைம் ஃபுல் டேங்க் பண்ணி பார்த்தேன். இந்த பைக்கில் இல்லை, ஆக்சுவலி இன்னொரு பைக் இருக்குது. அதில் நான் வந்து வெளியே டூரில் போகும்போது ஒரு டைம் ஃபுல் டேங்க் பண்ணி பார்க்கும்போது கம்ப்ளீட்டாக ஒரு எயிட்டீன் லிட்டர்ஸ் அதில் கேட்ச் ஆச்சு. அது வந்து எக்ஸாக்டாக இவங்க சொல்கிறது என்னென்னா fifteen litres, but eighteen litre வரைக்கும் கவர் ஆகுது. இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் ஃபிஃப்டீன் லிட்டர் டேங்க்கில் அவங்க த்ரீ பாயிண்ட் ஃபைவ் வரைக்கும் உங்களுக்கு மெயின்டைன் பண்ண சொல்லுவாங்க. Because இது இன்ஜெக்டர் பைக், ஸோ வந்து மெயின்டைன் பண்ண சொல்லுவாங்க. எப்போவுமே வந்து ஒரு five litre of the petrol வச்சு மெயின்டைன் பண்ணுங்க. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு வண்டியோட இன்ஜின் பர்ஃபார்மன்ஸும் நல்லாயிருக்கும். தென் இன்ஜெக்டர் அவ்வளோ சீக்கிரம் போகாது. தென் மைலேஜுமே நல்லா இதாக கிடைக்கும். அப்படியே வந்து நம்ம இன்ஜின் செக்ஷன் வந்துடலாம். இது வந்து two twenty C C oil cool engine. நீங்கள் ஃப்ரண்ட் சைடில் பார்க்கலாம், இங்கே ஆயில் கூல் இருக்கும். அதாவது இன்ஜின் ஆயிலை வந்து வெளியே கொண்டு போய் கூல் பண்ணி உள்ளே அனுப்பும். இதுதான் இந்த ப்ராசஸ். இந்த வண்டியோட இன்ஜின் பவர் பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு டுவெண்ட்டி ஹார்ஸ் பவரும் eighteen point five N M of torque. டார்க்குக்கும் பவருக்கும் கொஞ்சம் தான் ஸ்லைட்லி டிஃப்ரென்ஸ். இந்த டிஃப்ரென்ஸ் வந்து எங்கே உங்களுக்கு ஃபீல் ஆகும்னா, நீங்கள் ஒவ்வொரு தடவை த்ராட்டல் கொடுக்கும்போது வண்டி அப்படியே புல் ஆகும் ஃப்ரண்ட்டில். நல்லா இருக்குங்க, அது ரியலி சூப்பர். தென் நம்ம வந்து இப்போ ரியர் செக்ஷனை பார்க்கலாம். ரியர் செக்ஷனை பார்த்தோன்னே செக்ஷனை விட இந்த சைலன்சர் தான் கொஞ்சம் ஹைலைட்டாக காமிச்சு கொடுக்கும். நல்லா தம்பு இருக்குங்க. அந்த ரேவ் பண்ணும்போது பயங்கரமான ஒரு நோட், எக்ஸாஸ்ட் நோட் கொடுக்குது. ரியர் செக்ஷனில் வந்து நம்ம டிஸ்கை பொறுத்த வரைக்கும் ஒரு two thirty M M disc single piston கலிப்பரில் இருக்குது.
தென் இந்த வீலும் செவன்டீன் இன்ச் வீல் தான், பட் ஒன் டுவெண்ட்டி செக்ஷன் டயரில் ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க. கார்னரிங் பண்ணுறதுக்குலாம் நல்லா கான்ஃபிடென்ட்டாக இருக்குங்க. மோஸ்ட்லி டூ டுவெண்ட்டி வச்சிருக்க ஓனர்ஸ் மறக்காம ஒரு கமெண்ட் பண்ணி விடுங்க. தென் இப்போ ஸ்டில் இப்போவுமே வந்து பேக்கில் வந்து இண்டிகேட்டர் ஹாலஜனில் தான் இருக்குது. தென் அப்படியே டேஞ்சர் லைட்டை பார்த்துட்டா பஜாஜோட ஐகானிக் அந்த ரெண்டு லைன் போட்ட மாதிரி ஒரு பிரேக் லைட், அதுவுமே நல்லா இருக்குங்க. பட் அதை சேஞ்ச் பண்ணாலும் அந்த அளவுக்கு நல்லா இருக்காது, இதுதான் நல்லா இருக்குது. இண்டிகேட்டர் மட்டும் எல்இடியில் கொடுத்துருந்தா நல்லா இருந்திருக்குமே எனக்கு ஒரு தாட் இருக்குது. உங்கள் உங்கள் தாட் என்னங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வண்டியோட டிரைவ் வெயிட் பொறுத்த வரைக்கும் ஒன் சிக்ஸ்டி கேஜி இருக்குது. கிரவுண்ட் கிளியரன்ஸ் பொறுத்த வரைக்குமே ஒன் சிக்ஸ்டி ஃபைவ் எம்எம் இருக்குது. எஸ், நம்ம அப்படியே வந்து சீட் கம்ஃபர்ட்டை பார்த்தலாம். சீட் கம்ஃபர்ட் பொறுத்த வரைக்கும் கை வச்சு அமுத்தும் போது நல்லா சாஃப்டாகவே இறங்குதுங்க. ரொம்ப ஹார்டும் இல்லை, ரொம்ப சாஃப்ட்டும் இல்லை, மிட் லெவலில் நல்லா இருக்குது. நீங்கள் இன்ஸ்ட்ருமெண்ட் நீங்கள் பார்க்கும்போது ஃபுல் அண்ட் ஃபுல் டிஜிட்டலில் தான் இருக்குது. எல்சிடி பேனல் நீங்கள் பஜாஜில் எல்லா ப்ராடக்ட்லையும் பார்க்கலாம், அதே தான் எல்லாத்துலேயுமே ஷேர் ஆகிட்டு இருக்குது. பட் கொஞ்சம் பழகிறது கஷ்டமாக இருக்கும், பழகிட்டால் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இங்கே வந்து அவங்க சேம் அந்த road, rain and off road இந்த மாதிரி மூணு இது இருக்குல்ல, இதில் வந்து அவங்க பவரில் கான்சன்ட்ரேட் பண்ணல. பட் வந்து அவங்க கான்சன்ட்ரேட் பண்ணியிருக்க என்னன்னா ஏபிஎஸ் பவரை வந்து அப்படியே ஏபிஎஸ் கொடுத்துட்டாங்களாட்டு இருக்குது. தென் நான் சிக்ஸ் ஃபீட் எனக்கு வந்து இந்த பைக் எந்த மாதிரி ஹைட் இருக்குன்னு பாருங்கள், எந்த மாதிரி ஃபீல் ஆகுதுன்னு பாருங்கள். தென் ஒரு ஃபைவ் பாயிண்ட் டென்னில் இருக்க பர்சன் நான் உட்கார வச்சு காமிக்கிறேன். ஃப்ரண்ட்டில் பேக்கில் போயிட்டு வரக்கு நல்லா தான் இருக்குது, எந்த ப்ராப்ளமும் இல்லை. ஃப்ரண்ட்டில் தள்ளி உட்காரதுனால ஓகே, பேக்கில் தள்ளி உட்காரதுனால ஓகே. எனக்கு இந்த சிக்ஸ் ஃபீட்டு எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ ஃபைவ் டென்னில் இருக்க பர்சன் உட்கார வச்சு காமிக்கிறேன். இப்போ வந்து ஃபைவ் டென் உள்ள பர்சன் அந்த பைக் எப்படி இருக்குன்னு பாருங்கள். லிட்ரலி சொல்ல போனால் எனக்கு ஒரு பொறாமை இருக்குது கைஸ். அந்த ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ்லேருந்து ஃபைவ் பாயிண்ட் டென் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்குலாம் வந்து அளவெடுத்து செஞ்ச மாதிரி இருக்கும். எந்த பைக்கில் உட்காந்தாலும் பக்காவாக செட் ஆகும். எஸ், நீங்கள் பார்க்கலாம். உண்மையாங்க அந்த ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ்லேருந்து ஃபைவ் பாயிண்ட் டென் வரைக்கும் எந்த பைக்கில் உட்காந்தாலும் சரி, அட்வென்ச்சரில் உட்காந்தாலும் சரி ஹேண்டில் பண்ணிடுவாங்க. அவங்களுக்கு அந்த பைக் அவங்களுக்குனே அடை செஞ்சு வச்ச மாதிரி இருக்கும். எஸ், இப்போ நம்ம வந்து ஸ்ட்ரெயிட்டாக அந்த மைலேஜ் ரிவ்யூ ஸ்டார்ட் பண்ணுவோம். உள்ளே கொஞ்சம் ஃபியூல் இருக்குது. நாங்கள் ரெண்டு பேரும் அப்ராக்சிமேட்டாக ஒரு ஒன் ஃபிஃப்டி கேஜி இருப்போம் ரெண்டு பேரும் சேர்த்து. டயர் ப்ரெஷர் வந்து மைலேஜ் செக் பண்ணும்போது எப்போவுமே வந்து டயர் ப்ரெஷர் கரெக்டாக பார்த்துக்கோங்க. சஸ்பென்ஷன் செட்டிங் கரெக்டாக வச்சுக்கிறதுனால நமக்கு பேக் பெயின் வராது. நம்ம பிள்ளைனுக்குமே வந்து அவ்வளோ சீக்கிரம் பேக் பெயின் வராது. ஸோ கரெக்டான சஸ்பென்ஷன் செட்டிங், டயர் ப்ரெஷர் வச்சு மைலேஜ் செக் பண்ணுங்கள். மைலேஜ் எல்லா வண்டிலையும் அதிகமாக தான் கிடைக்கும். நானே இந்த மிஸ்டேக் பண்ணேன், பட் இந்த வீடியோவில் அந்த மிஸ்டேக் நான் பண்ணல. கரெக்டான ஏர் ப்ரெஷர் வச்சுட்டேன். தென் நம்ம மைலேஜ் டெஸ்ட் இப்போ பார்த்துடலாம் கைஸ்.
ஸோ கைஸ், இப்போ நம்ம வந்து half litre of the petrol வந்து மைலேஜ் எவ்வளோ வருதுன்னு பார்த்துடலாம். இப்போ ஆக்சுவலி ட்ரை தான், இதை ட்ரை பண்ணுறதுக்கு ஒரு வழி ஆயிடுச்சு. அவ்வளோ சீக்கிரம் ட்ரை ஆக மாட்டேங்குது கைஸ். எஸ், இப்போ நான் ஸ்டார்ட் பண்ணி காமிக்கிறேன். எஸ், காலி. எஸ், கம்ப்ளீட்லி காலி. உள்ளேயும் பெட்ரோல் இல்லை. இப்போ மைலேஜ் செக் பண்ணி பார்த்துடலாம் நம்ம.
ஹாஃப் லிட்டர் பெட்ரோல் ஊற்றியாச்சு நம்ம. இப்போ ரெண்டு ட்ரிப் ஏ ட்ரிப் பி ரெண்டையும் ஜீரோ பண்ணிவிட்டு மைலேஜ் செக் பண்ணுவோம் கைஸ். ஏசி இப்போ நம்ம வந்து both trip A and trip B ரெண்டுமே வந்து ஜீரோ பண்ணிட்டோம். இப்போ நம்ம ஸ்ட்ரைட்டாக ரைட் போயிடலாம். ஜீரோ பண்ணியாச்சு. ஓட பொறுத்த வரைக்கும் த்ரீ தேர்ட்டி ஒன் கிலோமீட்டர் ஓவராலாக ரன் ஆயிருக்கு. இதில் தெரியுமான்னு தெரில, பட் ஓவரால் தேர்ட்டி ஒன் தான். ட்ரிப் ஏ ட்ரிப் பி ரெண்டு ஜீரோ பண்ணியாச்சுன்னு இப்போ நம்ம ஸ்ட்ரைட்டாக ரைடு போயிடலாம். எஸ் இருப்போம். City as well as highway ரெண்டும் மாற்றி தான் ஓட்ட போகிறேன். இப்போ ஹைவே கொஞ்சம் தூரம் இருக்கும், அப்படியே நம்ம சிட்டிக்குள்ளே போயிடலாம். எஸ், இந்த வண்டி இப்போ வந்து ஒரு சின்ன டெஸ்ட், அதாவது அஞ்சு கீர் போட்டு எவ்வளோ போகுதுன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு கீர், இப்போ செகண்ட் கீர் அரௌண்ட் டுவெண்ட்டிக்குள்ளே, டுவெண்ட்டிக்குள்ளேயே தேர்ட் கீர் மாற்றிக்கலாம். Yes, fourth gear thirty, fifth gear போட்டுமே thirty plus நீங்கள் ஓட்டலாம், ரிலாக்ஸிங்காக ஓட்டலாம், எந்த ப்ராப்ளமும் இல்லை. நான் ஆல்ரெடி ஃபஸ்ட்டே ஓட்டி பார்த்துட்டேன். இப்போ நான் வீடியோ மறுபடியும் சொல்கிறதுக்காக தான் எடுக்கிறேன். அஞ்சு கீரும் போட்டு தேர்ட்டிக்குள்ளே ஓட்டலாம், எந்த ப்ராப்ளமுமே இல்லை. எஸ், நம்ம ஸ்ட்ரைட்டாக அந்த வீடியோ அந்த ஹைவே முடிச்சுட்டு நான் எப்படி இருக்குங்கன்னு சொல்கிறேன் கைஸ். க்ரூசிங் ஸ்பீட் பொறுத்த வரைக்கும் ஒரு சிக்ஸ்டிக்குள்ளே தான் வச்சு ஓட்ட போகிறேன். இந்த வண்டியோட பாசிட்டிவ்னு பார்த்துட்டா ஆர்எஸ் டூ ஹண்ட்ரட்ல வைப்ரேஷன் க அரெஸ்ட் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். பட் இதில் அப்படி கிடையாது, வைப்ரேஷன் அரெஸ்ட் பண்ணிக்கலாம், வைப்ரேஷன் இருந்தாலும் அரெஸ்ட் பண்ணிக்கலாம், வைப்ரேஷன் ஃப்ரீயாக ஓட்டலாம் இந்த வண்டியை. தென் இந்த வண்டியில் சுவிட்சஸ் பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ப்ரீமியமாக தான் இருக்குது. சேம் அஸ் ஆர்எஸ் டூ ஹண்ட்ரட்ல பார்த்துருக்கலாம், அதே மாதிரி இன்ஸ்ட்ருமெண்ட் தான் இதுலேயும் இருக்குது. கிளஸ்டர் எல்லாமே அதே தான் சேம். இதுலேயுமே வந்து உங்களுக்கு சார்ஜிங் போர்ட் இங்கே வரும். எஸ், நீங்கள் பார்க்கலாம். சார்ஜிங் போர்ட் வந்து நார்மல் சார்ஜிங் தான், ஃபாஸ்ட் சார்ஜிங்கில் கொஞ்சம் காம்படிட்டிவாக தான் இருக்கும். இன்ஸ்ட்ருமெண்ட்டை பற்றி கொஞ்சம் புரிஞ்சுக்கிறதுக்கு. டேர்னிங் ரேடியஸ் குவைட் குட், ஈஸியாகவே டேர்ன் பண்ணிக்கலாம். ரொம்ப அந்த ரோடை ஃபுல்லாக கவர் பண்ணி திரும்புகிற மாதிரிலாம் இல்லை, நல்லா இருக்குங்க ரோடு டேர்னிங் ரேடியஸ் குட். தென் இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த வண்டியில் நைன்ட்டியில் க்ரூஸ் பண்ணலாம், வைப்ரேஷன் ஃப்ரீயாக இருக்குது. நான் ஆல்ரெடி க்ரூஸ் பண்ணி பார்த்துட்டேன். ஒன்ஸ் நான் உங்களுக்கும் காமிக்கிறேன். ஆக்சுவலி டே டைமில் வந்து இந்த இன்ஸ்ட்ருமெண்ட் அந்தளவுக்கு பிரைட்டராக தெரியல எனக்கு. எயிட்டி தாண்டும் போது கரெக்டாக சீட்டுக்கு அடியில் வைப்ரேஷன் கிர் அப்படிங்குது, ஃபுட்பேக்லேயும் தெரியுது. பட் எயிட்டிக்குள்ளே ஓட்டும் போது அந்தளவுக்கு தெரில. வைப்ரேஷனுமே வந்து ரொம்ப நம்ம இது இருந்தால் ஓட்டுற கன்னிஸாக இருக்கும் அந்த மாதிரிலாம் இல்லை, அக்செப்டபுள். அது அந்த ஸ்லைட்டான வைப்ரேஷன் இருந்தால் தான் வண்டியோட ஃபீலை நம்ம என்ஜாய் பண்ணி ஓட்டலாம். இங்கே ஃபேரிங்கில் ஆக்சுவலி கொஞ்சம் வைப்ரேஷன் வருது, அதை அரெஸ்ட் பண்ணிக்கலாம். பட் ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்கிறத அரெஸ்ட் பண்ணிக்கலாம். ஆர்எஸ் அரெஸ்ட் பண்ண முடியாது, என்ன இருக்கோ அதை ஓப்பனாக பேசுவேன். இதில் வந்து வைப்ரேஷன் அரெஸ்ட் பண்ணிக்கலாம், நம்ம அதில் பண்ண முடியாது, பண்ணலாம் பட் அவ்வளோ இதாக இருக்காது. இதில் பண்ணிக்கலாம், எந்த ப்ராப்ளமும் இருக்காது. இந்த வண்டியில் பிரேக்கிங் பொறுத்த வரைக்கும் ஹானஸ்டாக சொல்கிறாங்க, பேக் பிரேக் வந்து எனக்கு அந்தளவுக்கு சாட்டிஸ்ஃபைடு இல்லை. ரியர் பிரேக், ஃப்ரண்ட் பிரேக் வந்து சூப்பராக இருக்கும். ரியர் பிரேக்கை கம்பேர் பண்ணும்போது ஃப்ரண்ட் பிரேக் சூப்பராக இருக்குது. பட் ரியர் பிரேக்குமே யூஸ் ஆகும். இன்ஜின் கட் பண்ணி பிரேக் அடிக்கிறீங்கன்னா பேக் பிரேக் is good, நல்லா இருக்கும். இன்ஜின் பிரேக் இன்ஜின் பிரேக்கிங் இல்லாமல் வெறும் பிரேக்கை பிடிக்கிறீங்கன்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு கம்மியாக தான் ஃபீல் ஆகும். Front brake is good. Seventy plus எல்லா வண்டியிலுமே அந்த சூட்டரான ஸ்பாட்டுங்கிறது செவன்ட்டி ப்ளஸ் தான். செவன்ட்டி ப்ளஸ் ஓட்டும் போது வைப்ரேஷன் ஃப்ரீயாக இருக்குது அது பாட்டில். இப்போ கரண்ட்டாக வண்டி ஓடி இருக்கு பார்த்தீங்கன்னா three point five kilometre run இருக்கு. இன்னொரு விஷயம் சொல்ல போனால் இந்த வண்டிக்கு அந்த செவன்ட்டி எயிட்டிலாம் ஒரு மேட்டரே இல்லை, ஈஸியாக க்ரூஸ் ஆகுது. செவன்ட்டி எயிட்டியில் போயிட்டு இருக்கு, ஆக்சுவலி எயிட்டிக்குள்ள தான் போயிட்டு இருக்கு. பட் அதுக்கு எனக்கு ஆக்சுவலி எயிட்டி ஓட்டுற மாதிரி ஒரு ஃபீல் இல்லை, ஒரு ஃபார்ட்டி ஃபிஃப்டிக்குள்ள ஓட்டுற மாதிரி தான் இருக்குது. ஸ்பீடு போகுது, பட் அது பயப்படுத்துகிற அளவுக்குலாம் ஸ்பீடு இல்லை, பிகினர் ஃப்ரெண்ட்லி தான். ஆனால் இப்பவும் சொல்கிறேன், எந்த வண்டி எடுத்தாலும் சரி, நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக இந்த வண்டிக்கு வர மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு சிக்ஸ் மந்த் பொறுமையாக ஓட்டி பழகிட்டு அதுக்கப்புறம் ஸ்பீட் பண்ணுங்கள், அது அட்வைசபிள். ஸ்பீட் பண்ணுறது அட்வைசபிள் இல்லை, பட் ஸ்பீட் பண்ணுற மாதிரி இருந்தால் ஒரு ஆறு மாதம் அந்த வண்டியோட நேச்சர் என்னன்னு புரிஞ்சுக்கோங்க ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் ஸ்பீட் பண்ணலாம். அதுக்கப்புறம் வண்டியோட எப்படி பண்ணால் அந்த பிரேக் கரெக்டாக அங்கே நிற்கும் அதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு பண்ணால் எந்த இன்சிடென்ட்டும் அவ்வளோ சீக்கிரம் நடக்காது. அது நமக்குமே சேஃப்டி, நம்ம ஆப்போசிட் வரவங்களுக்கும் சேஃப்டி. ஸ்ட்ரெயிட்டாக இப்போ நீங்கள் ஒரு ஸ்ப்ளெண்டர் ப்ளஸ்லேருந்து இதுக்கு வரீங்கன்னா ஓகே, கொஞ்ச நாள்ல மேனேஜ் பண்ணிக்கலாம். பட் ஸ்ட்ரெயிட்டாக நீங்கள் வரும்போது சாலிடாக ஒரு சிக்ஸ் மந்த் எடுத்துக்கோங்க, பொறுமையாக அந்த வண்டியை பற்றி நல்லா தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் ஸ்பீட் பண்ணுங்கள், இன்ஜின் பிரேக்கிங் பண்ணுங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக தான் டெவலப் பண்ணிக்க முடியும். ஸோ வந்து எடுத்தோடனே இந்த வண்டியை எடுக்கலாம், ஆனால் வந்து ஒரு ஆறு மாதம் நல்லா ஓட்டி பழகிட்டு அதுக்கப்புறம் ஸ்பீட் பண்ணுங்கள். எடுத்தோடனே ஸ்பீட் பண்ணி பழகாதீங்க, பிரேக்கிங்லாம் சுத்தமாக நமக்கு தெரிஞ்சிருக்காது. டூயல் சேனல் ஏபிஎஸ் தான், பட் இருந்தாலும் ஒரு சில நேக்கெல்லாம் தெரியணும் கட்டடிக்கிறதுக்கு. அது உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் வந்துடும், நீங்கள் ரெகுலராக ஓட்டும் போது கண்டிப்பாக வந்துடும். ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் தாட்டும் போது இந்த வண்டியை பற்றி நல்லா நீங்கள் புரிஞ்சுக்குவீங்க. தென் இந்த வண்டியோட மிரர் நல்லா இருக்கு உண்மையாவே. ஹை ஸ்பீடில் போகும்போதும் வைப்ரேஷன் ஆகி பின்னால் இருக்க வண்டி தெரியாத அளவுக்குலாம் இல்லை, நல்லா தெரியுது. பட் எனக்கு இப்போ தெரிஞ்ச வரைக்கும் பாதி தான் தெரியுது. அதாவது ஒரு ஃபார்ட்டி பர்சன்ட் இந்த மிரர்ல வந்து ஒரு தேர்ட்டி பர்சன்ட் சொல்லலாம். செவன்ட்டி பர்சன்ட் வந்து என் கையே மறைச்சிருச்சு. பின்னாடி இருக்க பையன் ஒருத்தன், நான் ரெண்டு பேரும் சேர்ந்து பாதி மறைச்சாச்சு. ஒரு twenty to thirty five percentage வந்து மிரர்ல தெரியுது ரெண்டு செல்லையுமே. மிரர் பட் ஸ்டேபிள் நல்லா இருக்கு, பட் கம்மியாக தான் இருக்கு, விசிபிலிட்டி கம்மியாக தான் இருக்கு.
கட்டடிக்கிறதுக்குள்ள அருமையாக இருக்காங்க. அந்த கார்னரிங்லாம் நம்ம படுத்து படுத்து ஓட்டுவோம்ல, அதுக்கெல்லாம் சூப்பராக இருக்கு உண்மையாவே. ஃபேரிங், அதாவது ஃபுல் ஃபேரிங் இல்லாமல் ஃபேரிங் இருக்க மாதிரியும் தெரியும், ஆனால் ஃபேரிங் இல்லாத மாதிரியும் இருக்கும். ஃபேரிங் எங்கே இருக்கும்னா அந்த டேங்க் பஸ்ஸரில் வந்து நீங்கள் ஃபேரிங் எதிர்பார்க்கலாம். அதுக்கு கீழே அண்டர் கிரவுண்ட் அந்த இன்ஜின் செக்ஷன் வரும்போது அந்த ஃபேரிங் வந்து தெரியாது உங்களுக்கு, because அது நேக்கட் மாதிரி வந்துடும். அதனால தான் அது செமி ஃபேரிங் பேர் வச்சிருக்காங்க. பட் ஸ்டில் இப்போ வரைக்குமே செமி ஃபேரிங்ல இந்த கள்ளப்பைய தான் பீக்ல இருக்கான், வேற யாரும் காம்படேட் பண்ண முடியாது இவங்ககிட்ட. சஸ்பென்ஷன் ஆக்சுவலி என்ன செட்டிங்ல இருக்குன்னு தெரியலங்க. இப்போ நீங்கள் இந்த லைன் பார்க்கலாம், இதெல்லாம் எனக்கு ஒரு இதாகவே தெரியல. ரெண்டு பேரும் வெயிட் இருக்கனாலயா என்னன்னு தெரியல. மேபி சஸ்பென்ஷன் ஃபோர்த்து செட்டப்னு நினைக்கிறேன். தெரிஞ்சு இந்த இன்ஜினை ஸ்வாப் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஒன் ஃபிஃப்டி சிசி இன்ஜினை தூக்கி இதில் போட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் பர்ஃபார்மன்ஸ்லாம் தாறுமாறாக இருக்குது, மைலேஜும் இருக்குது, ஆஸ் வெல் அஸ் பவரும் இருக்குது. எஸ், எவ்வளோதான் கிடச்சுன்னு பார்த்துருங்க. இப்போ சின்னதாக ஒரு சிட்டிக்குள்ள எகைன் போவோம், அதோட போயிட்டு பார்ப்போம் எவ்வளோ கிடைக்கும். மைலேஜ்லாம் தாராளமாக தருது. டுவெண்ட்டிங்கிறது டீசெண்டான மைலேஜ். ஹாஃப் லிட்டர் தான் டெஸ்ட் பண்ணியிருக்கேன், டீசெண்டாக ஒரு டுவெண்ட்டி கிலோமீட்டர். இதுவே எனக்கு ஓகேவாக தான் தோணுது. பட் எவ்வளோ கிடைக்குதுன்னு பார்த்துருவேன். பட் வண்டி என்ன ஆஃப் ஆகல, இன்னும் போயிட்டு தான் இருக்குது. மேபி ஒரு டூ த்ரீ கிலோமீட்டர் போகலான்னு எனக்கு ஒரு நம்பிக்கை, பார்த்துருவோம். இதுக்கும் நம்ம கான்ஸ்டண்ட்டாக சிக்ஸ்டியில் தான் வைக்கலைங்க, சிக்ஸ்டிக்கு அபோவ் தான் வச்சுருக்கேன். ஒரு செவன்ட்டி அபோவ் எயிட்டிலாம் போயிட்டு வந்தேன். பட் டீசெண்டான மைலேஜ். இப்போ அரௌண்ட் ஒரு டுவெண்ட்டி ஒன் ஓட போகுது. Yes, twenty one half litre of பெட்ரோலுக்கு டுவெண்ட்டி ஒன் கிலோமீட்டர். ஆக்சுவலி இந்த வண்டியில் மைலேஜ் முடிகிற மாதிரியே இல்லைங்க. இப்போ ஆக்சுவலி கரண்ட்டாக ஒரு டுவெண்ட்டி ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் அரை லிட்டர் பெட்ரோலுக்கு இருபத்தஞ்சு கிடைக்குது.
ஒரு சில வண்டியில் ஒரு லிட்டருக்கே அவ்வளோதாங்க கிடைக்குது. என்னமோ பண்ணி வச்சிருக்காங்க. இன்ஜினை தூக்கி ஒன் ஃபிஃப்டி சிசி தூக்கி போட்டானான் இருக்கு உள்ள. சூப்பராக இருக்குங்க உண்மையாகவே. சிட்டி அசலாக ஹைவே மாற்றி மாற்றி ஓட்டிருங்க. இது பெட்ரோல் தீராதனால தான் மறுபடியும் ஹைவேக்கே வந்துட்டேன். கரண்ட்லி இப்போ ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் கிலோமீட்டர் ஓட போகுது. ஒரு சில வண்டியோட ஒன் லிட்டர் மைலேஜ் என்னோட ஹாஃப் லிட்டர் மைலேஜ்ரா அப்படின்னு சொல்லி அடிச்சு பேசுது. Two twenty C C twenty horse power match பண்ணுதுங்க. அழகாக ஒரு டுவெண்ட்டி ஃபைவ்லாம் தருது ஹாஃப் லிட்டர் பெட்ரோல். இன்னுமே அடைக்கல, போயிட்டு தான் இருக்கு. இப்போ நான் அங்கே பெட்ரோலை முடிக்க முடியாதனால தான் மறுபடியும் ஹைவே வந்துட்டேன். தேர்ட்டிலாம் தந்துச்சுன்னா தங்கங்க. ஒரு லிட்டர் பெட்ரோலுக்கு வந்து இதுக்கும் வந்து நான் ட்ரை பண்ணி தான் ஓட்டுறேன். நீங்கள் ஹாஃப் டேங்க்லாம் வச்சு ஓட்டுனீங்கன்னா இதை விட நல்ல மைலேஜ் தரும். பட் ஸ்டில் இப்போ வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ்ங்கிறது பெரிய விஷயம். Half litre of the petrol two twenty சிசிக்கு இவ்வளோ ரொம்பவே பெரிய விஷயம் தாங்க. எஸ் காலிங்க. அப்படியே பார்த்தாலும் இருபத்தேழு கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. இருபத்தேழு புள்ளி அஞ்சு கிலோமீட்டர். மனுஷனே கிடையாதுங்க. ஹாஃப் லிட்டர் ஆஃப் the பெட்ரோலுக்கு twenty seven convert பண்ணால் எப்படி பார்த்தாலும் ஃபிஃப்டி ப்ளஸ் மைலேஜ் தருது. லைட்டாக ஒரு டைம் டேங்க் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். எனக்கு எந்த ஐடியாவுமே இல்லை. இப்போ ஷாக்கிங்காக இருக்குங்க. டுவெண்ட்டி செவன் கிலோமீட்டர் ஒரு ஹாஃப் லிட்டர் ஆஃப் the பெட்ரோலுக்கு twenty செவன்ங்கிறது எவ்வளோ அதிகம். டுவெண்ட்டி செவனே தரல. இப்போ ஆஃப் ஆகி கொஞ்சம் தூரம் நான் வந்திருக்கேன். ஒரு ஒன் கிலோமீட்டர் அப்ராக்சிமேட்டாக டுவெண்ட்டி செவன் பாயிண்ட் ஃபைவ்ல வந்து காலி ஆயிடுச்சு. பட் இருந்தாலுமே வந்து இந்த ஸ்பீடுங்க, இந்த மைலேஜுங்கிறது இந்த வண்டிக்கு ரொம்பவே அதிகம் தான் சொல்லுவேன். கொஞ்சம் இருக்குங்க உள்ள, பார்ப்போம் ஆன் ஆகலன்ட்டு எனக்கு தெரில, எந்த ஐடியாவும் இல்லை. பட் வேற மாதிரி இந்த மைலேஜ். ஓகே, அவ்வளோதாங்க காலி. மைலேஜ் வந்து இப்போ பார்த்துட்டு மைலேஜோட அரக்கன் கூட சொல்லலாம். ஹாஃப் லிட்டர் ஆஃப் the பெட்ரோலுக்கு twenty seven point five kilometre சாலிடாக ஓடி இருக்குங்க. கன்வெர்ட் பண்ணால் எப்படி பார்த்தாலும் ஒரு fifty two fifty four kilometre தருது. வேற மாதிரி என்ன பண்ணி வச்சிருக்கீங்கடா. ஒன் ஃபிஃப்டி டூ ஃபிஃப்டி சிசின்னு சொல்லிட்டு ஒன் ஃபிஃப்டியை ஸ்கேம் பண்ணி வச்சிருக்கீங்களான்னு நான் கேட்கணும். அப்படி இருக்குங்க. நான் இல்லை, நீங்களே கேட்கலாம். மைலேஜாக தாறுமாறாக இருக்குங்க. நம்ம அப்படியே வந்து ப்ரோஸ் அண்ட் கான்ஸுங்க என்னங்கிறத நம்ம ஷோரூமில் போய் பார்த்துக்கலாம். ஆக்சுவலி அவங்களுக்கு வந்து டைம் க்ளோஸ் பண்ணுறது சண்டே டைமில் எடுத்துகிட்டு இருக்கேன். இதுலேயே கொஞ்சம் டைம் அக்ஸாக தான் ஆயிடுச்சு. ஓகே, மறக்காம ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ப்ரோஸ் அண்ட் கான்ஸ்ன்றதை நான் சொல்கிறேன்.
Guys, finally get into the conclusion. இந்த வண்டியோட ப்ரோஸ் என்ன கான்ஸ் என்னங்கிறத நான் டீட்டெயில்டாக சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே இந்த வண்டியோட மைலேஜ் தாங்க. டூ டுவெண்ட்டி சிசி மைலேஜை பொறுத்த வரைக்குமே வந்து சிட்டியில் வந்து ஒரு சிக்ஸ் டு செவன் கிலோமீட்டர் ஓட்டியிருப்பேன். தென் ஹைவே மைலேஜ், அதாவது பெட்ரோல் தீர மாட்டேதுன்னு சொல்லிட்டு ஹைவேல தான் போட்டு ஓட்டிட்டு இருந்தேன். சிக்ஸ்டியில் தான் ஓட்டலாம் நான் யோசிச்சுட்டு இருந்தேன். கடைசியில் இதை ஓட்டின ஸ்பீடு ஃபுல்லாமே ஒரு எயிட்டிக்குள்ளே வச்சு தான் ஓட்டிட்டு இருந்தேன். சிக்ஸ்டியில் ஓட்டும் போது என்னமே போயிருக்குங்க. அது ராக் சாலிடான மைலேஜ். இந்த மைலேஜ் நீங்கள் டூ டுவெண்ட்டி சிசியில் எதுலேயும் எக்ஸ்பெக்ட் பண்ண முடியுமான்னு பாருங்கள். மைலேஜை பொறுத்த வரைக்கும் வந்து twenty seven point five kilometre அதாவது ஒன் லிட்டர் நீங்கள் போட்டிங்கன்னா சாலிடாக ஃபிஃப்டி ஃபைவ் அன்பிலீவபிள் மைலேஜுங்க. ப்ரோஸ் ஃபஸ்ட்டு ப்ரோவே இதான் சொல்லுவேன். ரெண்டாவது எடுத்தோன்னு பார்த்தீங்கன்னா இந்த வண்டியோட மெனிவேர் தான், கட்டடிச்சு ஓட்டுறதுக்குலாம் வேற மாதிரி இருக்குது. தென் இப்போ நீங்கள் வந்து ஒரு வண்டியை ஓவர்டேக் எடுக்கணும்னா இது தேர்டு ப்ரோவாக சொல்லுவேன். தேர்டு ப்ரோ பொறுத்த வரைக்குமே வந்து நீங்கள் ஒரு வண்டியை ஓவர்டேக் எடுக்கிறீங்க, அந்த டைமில் ஈஸியாக அதை ஓவர்டேக் பண்ணிட்டு போகுது. அந்த இடத்துல அந்த டார்க் வேலை செய்யுது. Point one five M of தான் டிஃப்ரெண்ட்டு பவருக்கும் டார்க்குக்கும். அந்த டார்க் அங்கே வேலை செஞ்சு ஈஸியாக அதை ஹேண்டில் பண்ணி வெளியே விட்டுருது. தென் கானா பார்க்கும்போது பேக் பிரேக்கை நீங்கள் நோட் பண்ணலாம். பேக் பிரேக் வந்து நீங்கள் இதை மட்டும் நம்பி போகிறீங்கன்னா கண்டிப்பாக அது கம்மியாக இருந்த மாதிரி தான் இருக்குது. பட் ஃப்ரண்ட் பிரேக் சாலிடாக இருக்குது, அடிச்ச இடத்துல நிற்கும். பேக் பிரேக் யூஸ் ஆகும் உங்களுக்கு. எப்படின்னா நீங்கள் கியர் கட் பண்ணி ஓரளவுக்கு பழகிட்டீங்கன்னா ஃப்ரண்ட் பிரேக் உங்களுக்கு தேவையில்லை. பேக் பிரேக்கும் இன்ஜின் பிரேக்கிங்குமே பக்காவாக இருக்கும். பட் தனியாக நீங்கள் அதை பிடிக்கும் போது உங்களுக்கு ஃபஸ்ட்டாக நீங்கள் இம்ப்ரெஷனில் ஓட்டும் போது கண்டிப்பாக உங்களுக்கு அது தோணும், பேக் பிரேக் அந்தளவுக்கு இல்லையே, பைட் இல்லையேன்னு தோணும். ரெண்டாவது காணா பார்க்கும்போது சீட் கம்ஃபர்ட் சூப்பராக இருக்குங்க. ஆனால் வந்து ஒரு சில ஸ்பீட் பிரேக்கரில் நறுக்குன்னு விடும்போது பின்னாடி இருக்க ரைடருக்கும் பில்லியனுக்கும் சரி ரைடருக்கும் சரி டங்குன்னு ஒரு அடி வாங்குது. நிறைய இடத்துல அதை நோட் பண்ணேன், ரெண்டு பேருமே நோட் பண்ணோம். பட் சீட் கம்ஃபர்ட்டுங்கிறது வந்து சூப்பராக இருக்குது. பட் இருந்தாலும் நான் சொல்கிறதுக்கு என்னன்னா, நீங்கள் கரெக்டான ஒரு செட்டப் பண்ணாமல் நீங்கள் ஓட்டிங்கன்னா அது கண்டிப்பாக கான் லிஸ்ட்டில் தான் வரும். இப்போ எனக்கு வந்ததுக்கு உண்டான காரணமே அதுதான். கரெக்டான செட்டிங் வச்சிங்கன்னா அந்த அடி விழுகாது. இது வந்து இப்போ அப்ராக்சிமேட்டாக தெரில, நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன், இப்போவும் சொல்கிறேன், கரெக்டான செட்டிங் வைங்க. டயர் ப்ரெஷர் வந்து வீக்லி ஒன்ஸ் செக் பண்ணி ஓட்டுங்க. மைலேஜ் கண்டிப்பாக அதிகமாக தான் ஆகும். இப்போ வண்டி நான் எடுக்கும்போது அது பேக் டயர் பொறுத்த வரைக்கும் ஒரு சிக்ஸ்டீன் இருந்துச்சு, ஃப்ரண்ட் டயர் பொறுத்த வரைக்கும் ஒரு டுவெல் தான் இருந்துச்சு. இந்த இதை வச்சுலாம் மைலேஜ் கண்டிப்பாக கிடைக்காது. கரெக்டான ப்ரெஷர் வச்சு நீங்கள் ஓட்டுங்க. கரெக்டான ப்ரெஷர் வைக்கும் போது மைலேஜ் இன்க்ரீஸ் ஆகும். டயரோட லைஃப் இப்போ ஒரு ஃபிஃப்டீன் தௌசண்ட் வச்சுக்கோங்களேன், அதுக்கு மேலேயே ஓடும் இது. பட் ஃபிஃப்டீன் தௌசண்ட்ங்கிறது வந்து ஒரு டுவெண்ட்டி ப்ளஸ்லாம் போயிடும். அதுக்கு மேலே தான் டயர் உங்களுக்கு தெரியும். அதுவுமே நல்லாயிருக்கும். டயர் ப்ரெஷருக்கும் இன்ஜினுக்கும் என்னடா விஷயம்னு கேட்டிங்கன்னா, டயர் ப்ரெஷர் வந்து கம்மியாகும் போது ரோடோட ஃப்ளாட்டான ட்ராக்ஷன் உண்டாகும். அப்படி இருக்கும்போது இன்ஜின் என்ன கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் அந்த வண்டி இழுக்கும். அப்படிங்கும் போது கண்டிப்பாக மைலேஜ் கம்மியாகும், உள்ளே போகிற ஸ்பேர் ஈஸியாக போயிடும். ஸோ கரெக்டான மைலேஜ் வேணும்னா இன்ஜின் வேலைலாம் வைக்காமல் இருக்கணும்னா கரெக்ட் கரெக்டான டயர் ஏற வச்சு ஓட்டுங்க. அதுதான் வந்து அட்வைசபிள் கூட. தேர்ட்டி ஃபார்ட்டிலாம் எல்லா பெட்ரோல் பங்கும் வைப்பாங்க, அந்த மாதிரிலாம் கிடையாது. இதோட டயர் ப்ரெஷர் பொறுத்த வரைக்கும் ஃப்ரண்ட்டில் டுவெண்ட்டி எயிட், பேக்கில் வந்து தேர்ட்டி டூ, ரைடர் பில்லியன் ரெண்டு பேர் போகும்போது. இதை மறக்காம பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு இன்ஃபர்மேட்டிவாக இருந்துச்சா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பொள்ளாச்சி ஷோரூம்ல வந்து ஒரு ஆஃபர் போயிட்டு இருக்குங்க. நம்ம சேனல் சொல்லி வரும்போது எல்லா ஷோரூம்லையும் சொல்ற மாதிரி தான் இங்கேயும் ஒரு தௌசண்ட் ருபீஸ் ஆஃபர் இருக்கு. பட் இங்கே இதை விட ஒரு ஹைலைட்டான விஷயம் என்னன்னா, அதை விட ஒரு டுவெண்ட்டி தௌசண்ட் பெனிஃபிட்டான ஒரு இது இருக்கு. நீங்கள் வந்து டவுன் பேமெண்ட்ல பண்ணிக்கலாம். இந்த தௌசண்ட் ருபீஸ் நீங்கள் எதுலலாம் பண்ணிக்கலாம்னா கேஷ்பேக், அதாவது நீங்கள் ஒரு டென் தௌசண்ட் ப்ரீ புக்கிங் பண்ணுறீங்கன்னா அதில் கம்மி பண்ணிக்கலாம். ஒரு நைன் தௌசண்ட் பே பண்ணால் போதும், இது டென் தௌசண்ட் கன்சிடர் பண்ணிடுவாங்க. தென் நீங்கள் அந்த டென் தௌசண்ட் வந்து அதுக்கு மட்டும் இல்லை, ஃபியூலுக்குமே பண்ணிக்கலாம். ஃபியூல் வந்து நீங்கள் வண்டி எடுக்கும் போதே டேங்க் ஃபில் பண்ணி கூட எடுத்துக்கலாம். ஏதாச்சும் ஒரு விஷயத்துக்கு நீங்கள் டேங்க் ஃபில் பண்ணுறீங்க, இல்லைனா டவுன் பேமெண்ட்டில் பண்ணுறீங்க. தென் வந்து நீங்கள் ஏதோ ஆக்சசரி வெளியே எங்கேயும் வெளியே சொல்ல முடியாது, ஷோரூமில் இருக்கிறத நீங்கள் பண்ணிக்கலாங்க. ஷோரூமில் நீங்கள் என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். ஒரு தௌசண்ட் ருபீஸ் ஏதாச்சும் ஒரு விஷயத்துக்கு ஃபியூல் பண்ணிக்கலாம், இல்லைனா நீங்கள் டவுன் பேமெண்ட்டில் பண்ணுறது, இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு விஷயத்தை பண்ணிக்கலாம்.